அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் எண்பத்தி எட்டு ஐ பார்ப்போம். முக்கண்ணன் சிவபெருமானின் முறை மகனான கல்கிநாதனின் பிறந்த ஊர். சுற்றி முழுவதிலும் மூலை முடுக்கெல்லாம் தெய்வ அவதாரத்தை அழிக்கும் எண்ணத்துடன் திரியும் மூடர்கள் கண்ணிமைக்கா வண்ணம் விழித்திருந்து பல வழிகளிலும் கண் பதித்து நிற்பார்கள் என்பதை முக்திநாதன் சிவபெருமான் எனக்குச் சொல்லியதை பொய் என்று சொல்லி பகுத்து பார்க்கும் அறிவில்லாமல் உருவமாக திரியும் மூடர்களும் அருவமாக திரியும் தீவினை சக்திகளும் உண்மையை சத்தியத்தை மறுதலித்து திரிகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு முடிவுரையை நான் கொடுப்பேன் என்கிறார் சித்தர். சீக்கிரத்தில் முடிவு நாள் எழும்பாமல் போவதற்கு இன்னல்களை அதிகம் கொடுத்து கல்கிநாதனின் உறவினர்களோடு கூட்டு சேர்ந்து இவனை கண்டுபிடித்து அழிக்க வேண்டும் என்று உயிர் பறிக்கும் நோக்கினிலே இமை பொழுது கூட அவர்கள் உறங்காமல் இவன் தங்கும் இடங்களில் எல்லாம் முன்னும் பின்னுமாக அடையாளம் சத்தமில்லாமல் வட்ட வளையம் அமைத்து இயங்குவார்கள் என்கிறார் சித்தர். எதிரிகள் எப்படிப்பட்ட கோட்டை அமைத்து சுற்றினாலும் அமைதியாக இருந்து அவர்களுடைய நோக்கங்களை எல்லாம் தனித்திருந்து அசை போட்டு திடீரென பொங்கி வரும் புயலை போன்று பொங்கி எழுந்து வருவான். கல்கிநாதன் தென்னகத்தின் தென்முனையில் கன்னித்தாய் தவமிருக்கும் மூன்று கடலும் சங்கமிக்கும் அழகு மிகுந்த செந்நிலமே பொங்கி எழும். சிறைச்சாலைகளை காவல் காக்கும் காவல்துறையினர் கரை கொண்ட நெஞ்சுடையோர் சீற்றத்தோடு அவனை பிடித்து வந்து அறைக்குள் அடைத்து இறையவன் கல்கிநாதனின் கதை முடிக்க உணவில் விஷம் கலந்து கொடுத்தாலும் கொற்றவனின் இன்னுயிரை காக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட அன்னை மகாகாளி தன் பிள்ளையென அவன் மீது தன் அருள் முழுவதையும் சக்தியையும் பாய்ச்சி காத்திடுவாள் என்பதனை ஊரறிய உலகறிய உண்மையைச் சொல்கிறேன் என்கிறார் சித்தர். அப்படியே அவர்களின் தலைகளை எல்லாம் முறித்து கூறு போட்டு மண்மேட்டின் மேல் மலையாக குவித்து அதை காணும் நல்லவர்கள் மனம் மகிழும் தருணத்தை மன்னன் இவன் தன் தலை மீது மணிமுடி சூடியவுடன் நமக்கு தருவான் என்கிறார் சித்தர். கண்ணபிரான் ஆலய கோயில்களை நிதம் திறந்து இறைவனின் கமலப்பாதங்களை தொழுகின்ற நேரத்தில் கயவர் கூட்டங்களும் ஆலயம் திறக்கும் நேரத்தை காத்திருந்து கார்வண்ணன் பத்மநாப பெருமானின் ஆபரண திருவரையில் திருடும் நோக்கில் ஈடுபடும் போதெல்லாம் முயற்சி பண்ணும் போதெல்லாம் திசைகள் முழுவதிலும் தீமைகள் தலைவிரித்து ஆடிடும். திருவரையை திறந்தவனும் அழிவான். அதற்கு கூட்டாளிகள் அத்தனை பேரும் பலவித துன்பங்களால் கதறுவார்கள். பணம் பொருள் எந்த ஆசையும் இன்றி முற்றும் துறந்தவனாய் திருவனந்தன் ஆலயத்தில் வீற்றிருக்க வேண்டியவன் அங்கு உள்ளிறங்கி தன் ஒளியை பாய்ச்சும் போது இவன் நுழைந்த பின்னர் உலகத்தை ஆட்டி படைக்கின்ற அத்தனை நோய்களும் அடியோடு மாய்ந்து போகும். அப்படிப்பட்ட வல்லமை கொண்ட மாட்சிமை கொண்ட அருளாளனின் சிறப்புகளை உலகத்தின் உத்தமர்களே கேளுங்கள். இதுதான் நடக்கப் போகின்ற விதி என்பதை சொல்லிவிட்டேன். உலகத்தின் அத்தனை சக்திகளும் என்னிடம்தான் இருக்கிறது என்று மார்தட்டும் வேட்கை மிகுந்த போராளி புயலை ஒத்த ராஜாளி பெரும் பறவையைப் போல வீரதீரம் காட்டும் தலைவர்கள் போர்களாலே மாய்ந்து போகாமல் இருந்தாலும் சூழ்ச்சிகளாலே விழுந்து விடுவார்கள்.
புலிக்கு ஒரு காலம் இருந்தால் எலிக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னதைப் போல எண்ணிக்கையில் குறைவாக இருக்கக்கூடிய நல்லவர்களும் சித்தர்களும் கல்கிநாதன் வரவிற்கு பின் மணிமுடி சூடும் காலம் வரும். இப்பொழுது திரிகின்ற புலிகள் எல்லாம் அப்போது பதுங்கி ஓடிவிடும். போதாத காலம் கெட்ட காலம் என்று நினைத்து சிறகொடிந்த பறவைகளாக நல்லவர்களும் நீதிமான்களும் துன்பப்படும் காலம். சில காலமே பன்னெடுங்காலமாக அவதாரம் வர வேண்டும் என்று தவம் இருக்கும். நாடு சீர்பெற வேண்டும் என்று தவம் இருக்கும். நீதிமான்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி அவர்களின் மகிழ்ச்சி பொங்க அருள் புரிவான். கல்கிநாதன் வேலியில் மேய்கின்ற பச்சோந்திகளைப் போல் அவ்வப்பொழுது நிறம் மாறி நேரத்துக்கு தகுந்தது போல தங்கள் குணங்களை மாற்றிக்கொண்டு கொள்ளையடிக்கும் வஞ்சக கூட்டங்களின் வெறியாட்டங்களை நெறியாளன் கல்கிநாதன் நேர்மையான முறையில் ஆட்சி பரிபாலனத்தை செய்யும் நிலையை காட்சியாக என்னை காண வைத்த பரம்பொருளே, மனித இனத்துக்கு அப்பாற்பட்ட விரோதமான படுபாதக ஓநாய்களைப் போல் திரியும் அரசாள்பவர்களுக்கு இப்போது ஆதரவு அதிகம் இருக்கும். எம்மான் கல்கிநாதன் வரும் முன்னர் இந்நிலத்தை ஆளுகின்ற பொய் கூட்டத் தலைவர்களை ஒவ்வொன்றாக விழுங்கி விடுவாள் இந்நிலம் காக்கும் கொடுங்காளி என்கிறார் சித்தர். மலைமகளின் தங்கையான பூமாதேவியின் குழந்தைகளை கொன்று குவிக்கும் அனைத்து நாட்டுத் தளபதிகளை எல்லாம் நம் தமிழ் பரப்பில் வரவைத்து தன் தாழாத பசி தீர்க்க தீ மூட்டி புசிப்பாள் மலைமகள் என்கிறார் சித்தர். எல்லோரும் தமிழ்நாட்டில் வந்து சேரும் பொழுது பன்னாடுகளிலே இருக்கும் அணுகுண்டு போன்றவைகளை வீச வைத்து நெருப்பால் கரித்து பொசுங்கும் சம்பவம் நடைபெறப் போகிறது என்பதை போன்ற ஒரு மறைத்தல் நிகழ்வை இந்த இடத்தில் அறம்பாடி சித்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி நடக்கும்போது பூமாதேவி மகிழ்ச்சியுடன் சிரிப்பாள் என்கிறார் சித்தர். தன்னோடு நின்று தங்கள் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தியாகம் செய்து தொண்டாற்றிய தங்களின் இளவல்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உயிராய் காத்து நின்ற அண்ணல் ஒருவன் சருகாய் சாயும் காலத்தில் அவர்களுக்கு எவ்விதத்திலும் உதவாத சண்டாள கூட்டங்கள் பெருகும் காலம் இன்னும் அதிகமாவதற்குள் வில்லிலிருந்து விடுபட்ட அம்பை போன்ற வீரிய ஆற்றலோடு விரைந்து வந்து விடுவான் ஐயன் கல்கிநாதன் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.